panithuligal ஆகஸ்ட் 28, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு செல்ல பிள்ளைகள். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஒரு பெற்றோருக்கு இரு ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். பெரியவன் தகப்பனுக்கும் சின்னவன் தாய்க்கும் செல்ல பிள்ளையானான். பெற்றோர்களின் விருப்பப்படி அவ்விரு குழந்தைகளையும் வளர்த்தார்கள். இரண்டாவது மகன் வீட்டில் தாயையே சுற்றி சுற்றி வந்து வீட்டின் காரியங்களை நோக்கி நடத்தினான். அவன் பெயர் யாக்கோபு. முதல் மகன் ஏசா தந்தையோடு செல்லமாக சண்டையிட்டு விளையாடி வீட்டில் அவனை அடக்கி வைக்க, நன்மை தீமை கற்றுக் கொடுக்க அவனுடைய தகப்பனால் முடியாததினால் அவன் காட்டில் போய் மிருகங்களை வேட்டையாடினான். தகப்பனும் தன் நாக்கு ருசியை அடக்காததினால் வேட்டைக்காரனான தன் மகனை பாராட்டி ஊக்குவித்தான். ஆகவே ஏசாவுக்கு தன்னடக்கம் என்பதே இல்லாமற் போயிற்று. ஒருவேளை பசியாற்ற எதிர்காலத்தில் கர்த்தர் தனக்காக வைத்திருந்த ஆசீர்வாதத்தை அற்பமாக எண்ணி அதை இழந்தான். அவன் தாத்தா ஆபிரகாம் குறித்த காலத்தில் அவன் தகப்பன் ஈசாக்குக்கு கர்த்தர் சித்தப்படி பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ஈசாக்கோ தன் மகனுக்கு ஏற்ற வேளையில எவன் இனத்துல தானே பெண் கொண்டு திருமணம் செய்து வைக்காமல் போனதினால் ஏசா தன் மன விருப்பப்படி கானானிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகளுக்கு வேண்டிய புத்திமதிகளை பெற்றவர்கள் வேதத்தை போதித்து அவர்களை வீட்டுக்குள் அடக்கி வைத்து பிள்ளைகளாக வளர்த்து பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அந்தந்த நேரத்தில் செய்தால்தான் பிள்ளைகள் கர்த்தரின் சித்தப்படி வளருவார்கள். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வேதம் அறிவுறுத்துகிறது. பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கிடையே வேறுபாடு காண்பிக்க கூடாது. பெற்றவர்களுக்கிடையே கருத்து வித்தியாசம் இல்லாமல் ஒருவரின் பேச்சை ஒருவர் மதிக்க வேண்டும். இருவரும் சேர்ந்தே பிள்ளைகளை கட்டுப்பாட்டோடு வளர்க்க வேண்டும். அப்பொழுது நம் பிள்ளைகள் வீட்டுக்கு அடங்கினவர்களாகவும் சாட்சியாகவும் வளருவார்கள். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம்மளுடைய பிள்ளைகளிடத்திலே பட்சபாதம் இல்லாமல் வளர்ப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.